எவ்வளவுதான் சிக்கனமாக இருந்தாலும் கையில் காசு தங்குவதே இல்லையா? ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். சரி வாங்க, இன்றைய பதிவில் அதை பற்றி தான் நாம் பார்க்க உள்ளோம். நம்மிடத்தில் பணம் சேராமல் இருப்பதற்கு ஒரு சில காரணங்களும் உள்ளன. அந்த வரிசையில் வீட்டில் பணத்தை சேரவிடாமல் தடுக்கும் பொருட்கள் எது என்று பார்ப்போம். சில குடும்பங்களில் ஆண் பெண் என இருவருமே சம்பாதிப்பார்கள். அப்படி இருந்தும் இவர்களிடத்தில் எப்பொழுதுமே பணம் தங்கவே தங்காது. சமயங்களில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை வர இதுவும் கூட ஒரு காரணமாக அமைந்துவிடும். இந்த பிரச்சனைகளுக்கு நடுவே அடிக்கடி சமாளிக்க முடியாத அளவுக்கு வீண் செலவுகளும் வந்து சேரும். குறிப்பாக வண்டி வாகனங்கள் பழுதடைவது, அடிக்கடி குடும்ப உறுப்பினர்கள் நோய்வாய்ப்படுவது, வீட்டில் இருக்கும் விலை உயர்ந்த பொருட்கள் காரணமே இல்லாமல் உடைவது, எலக்ட்ரிக் பொருட்கள் அவ்வப்பொழுது பழுதடைந்து கொண்டே இருப்பது, கூடவே கடன் பிரச்சனையும் சேர்ந்து வீட்டில் அமைதியில்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். ஆமாங்க, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் 100 ரூபாய் அதிகமாக சம்பாதித்தோம் என்று சொன்னால் வரும் செலவானது 300 ரூபாயை தாண்டிவிடும். இப்படிப்பட்ட நிலைமையை எப்படி நாம் மாற்றி அமைப்பது? இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதே சமயம் இந்த ஒரு சூழ்நிலை மாற நம் வீட்டில் என்னென்ன மாற்றங்களை நாம் கொண்டு வர வேண்டும் என்று பார்ப்போம். குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு சில மாற்றங்களை செய்வதன் மூலம் நம் வீட்டில் இருக்கும் தரித்திர நிலைமையை முழுமையாக விரட்டி அடிப்பதோடு கையில் நல்ல பணப்புழக்கத்தையும் நம்மால் அதிகரிக்க செய்ய முடியும். நம் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை மாற வேண்டும் என்றால் எத்தகைய பொருட்கள் நமது வீட்டில் அறவே இருக்கக்கூடாது என்று பார்ப்போம். அதில் முதலாவதாக ஓடாத கடிகாரங்கள். ஆமாங்க, வீட்டில் ஓடாத கடிகாரங்கள் இருக்கவே கூடாது. இது வீட்டில் இருக்கும் சுவர் கடிகாரம் மற்றும் கை கடிகாரத்திற்கும் கூட பொருந்தும். கடிகாரங்கள் ஓடாவிட்டால் உடனே அவைகளை பழுது பார்த்து விடுங்கள். அப்படி இல்லை என்றால் அவைகளை தூக்கி போட்டுவிட்டு அவற்றிற்கு பதிலாக புதிதாக வேறு ஒன்றினை வாங்கிவிடுங்கள். இரண்டாவதாக துடைப்பம். வீட்டில் நாம் பயன்படுத்தும் துடைப்பம் எப்பொழுதுமே நல்ல நிலையில் இருக்க வேண்டும். பெண்களே, வீட்டில் நீங்கள் பயன்படுத்தும் துடைப்பம் பழையதாகிவிட்டால் அதை வீசிவிட்டு புதிதாக வேறு ஒரு துடைப்பத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மூன்றாவதாக, வீட்டில் பழைய கிழிந்த செருப்புகள் அறவே இருக்கக்கூடாது. செருப்புகள் பழையதாகி விட்டாலோ அல்லது கிழிந்து விட்டாலோ அவற்றை உடனே தூக்கி போட்டு விட வேண்டும். அது மட்டுமின்றி எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் பயன்படுத்திய செருப்புகளை யாருக்கும் கொடுத்து விடாதீர்கள். இதன் மூலம் தீராத பாவத்தை நீங்கள் சம்பாதித்துக் கொள்வீர்கள். கவனம்.
நான்காவதாக, சமையலறையில் வளைந்து நெளிந்து உடைந்த மற்றும் விரிசல் உள்ள பாத்திரங்கள் மற்றும் கண்ணாடி கிளாஸ், பீங்கான் தட்டுக்களையும் அறவே பயன்படுத்தக்கூடாது. இறுதியாக, பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்கள் அல்லது பூஜை பொருட்களாகட்டும், அவை எப்பொழுதுமே நல்ல நிலையில் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இன்றைய பதிவில் நாங்கள் கொடுத்த இந்த குறிப்புகளை பின்பற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்களிடத்தில் பணம் சேர்ந்து கொண்டே இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கு பயனானதாக இருக்குமாயின் எங்களுக்கும் மகிழ்ச்சி. இன்றைய பதிவினை முழுமையாக கேட்டு உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.